Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி செடி வந்து இருக்குங்க. இந்த தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா 6 அடிக்கு மேலே வந்து வளர்ந்துருக்கு. இது வரைக்கும் தக்காளி செடி இவ்வளோ ஹைட்டாக வளர்ந்து நான் பார்க்கவே இல்லைங்க. இந்த தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா அந்த வேஸ்ட்டான தக்காளி எடுத்து போட்டதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி செடி, 2 செடி வந்துச்சு. அதில் ஒரு செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இதாகிடுச்சு. ஆனால் மீதி இருந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து வந்துச்சு. வளர்ந்து வந்த தக்காளி செடியில் எந்த அளவுக்கு வந்து பாருங்கள், காய் வந்து நல்லா பிடிச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த செடி 6 அடி தாண்டி வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா பெரிய செடியாக வளர்ந்துருக்கு. நம்ம வீட்டு தோட்டத்துலேயும் தக்காளி செடி வந்து காடு மாதிரி வளர்ந்துருக்கு அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா ஆச்சரியமாகவே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி நான் வந்து 6 அடி கிட்டத்தட்ட 7 அடிக்கு பக்கமாக வளர்ந்துருக்குன்னு சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா, பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு பலகை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பலகையோட ஹைட்டு 9 அடிங்க. கீழே வந்து நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா 2.5 அடிக்கு மேலே இருக்குது. மீதி இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா 8 அடி உயரம் செவுரு மாதிரி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பார்டரை தொடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடி வளர்ந்துருந்துச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன் 6 அடிக்கு பக்கமாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஆனால் இதனோட காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு கொத்துக்கும் 5 காய் 6 காய் இது மாதிரி தக்காளி பிடிச்சிருக்குங்க. ஆனால் அதனோட வெயிட் வந்து பாருங்கள், அதனால் வந்து பேலன்ஸ் பண்ணவே முடியல. அந்த செடி விட்டோம்னா உடஞ்சி அப்படியே கீழே ரெண்டாக உளுந்துரும் போல் இருக்குது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட்டு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்த டொயின் போட்டு கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். எவ்வளோ போட்டு கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து வெயிட் ஃபுல்லாக இருக்குது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா இலை மரமாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா உங்கள் பார்வைக்கு தெரியல. ஆனால் எக்கச்சக்கமான காய் பிடிச்சிருக்குங்க. குண்டு குண்டாக குண்டு குண்டாக நல்லாயிருக்கு. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா இது எந்த வகையான தக்காளின்னு தெரியல. நம்ம வந்து நாட்டு தக்காளி செடியெலாம் வந்து பார்த்திங்கன்னா செடி கீழாலே தான் படர்ந்துருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து செடி சூப்பராக வந்து செழிப்பாக இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டு வாசலுக்கு கதவு திறந்ததும் இந்த தக்காளி செடி தான் பார்ப்போம். ஏன்னா முன்னாடியே இருக்கும். காலையில் எழுந்ததும் வீட்டை திறந்து வெளியே வந்ததும் இந்த செடியை பார்க்கும்போது மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்கும். இது மாதிரி ஒரு 2 செடி நம்ம வீட்டுக்கு இருந்தால் போதுங்க. இதுக்கு வந்து நாங்கள் பெருசாக எதுவும் போடலை. இது வந்து பார்த்திங்கன்னா மாட்டு எருவு தான் கொஞ்சம் கொண்டு வந்து போட்டிருக்கோம். இப்போ தான் அதுவும் போட்டிருக்கோம். ஏன்னா இதுக்கு பூ பிஞ்செல்லாம் இனிமேல் நிறைய வைக்கும். இந்த பனிக்காலத்தில் தான் வந்து அதிகமாக தக்காளி பிஞ்சு இறங்குன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டுக்கு இது மாதிரி 2 செடி இருந்தால் போதுங்க. நல்ல ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் வந்து எடுக்கலாம். எவ்வளோ தான் காசு கொடுத்து நம்ம வாங்கினாலும் நம்ம தோட்டத்தில் இருந்து 1 2 பறிக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சந்தோஷங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களும் இதை பார்த்து கற்றுக்குவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் குழந்தைங்களும் செடிக்கு தண்ணி ஊற்றுறதுலேருந்து எல்லாம் பார்ப்பாங்க. Thank you friends.